நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டான thangai paal kunukku. இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங்கில் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா மார்னிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கொடுத்துருக்குற அதே அளவில் பண்ணிங்க அப்படின்னா இதே மாதிரி வரும். இதில் வந்து நான் வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட நாட்டு சர்க்கரை, சுகர், ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். இதுக்கு அரை கப் உளுந்து எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம எப்படி வந்து மெதுவடைக்கெல்லாம் அரைப்போமோ அதே மாதிரி நம்ம அரைக்கணும். ஸோ பாருங்கள், இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும், தண்ணியே இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் மிக்சிலேயோ இல்லை கிரைண்டரில் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா கிரைண்டரில் கூட போட்டு அரைக்கலாம். மிக்சியில் போடும்போது சூடாகும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஐஸ் க்யூப்ஸை போட்டு நம்ம அரைப்போம். தண்ணியை வந்து தெளிச்சிட்டு தான் அரைக்கணும். தண்ணியை வந்து அப்படியே ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரன்னி ஆகிடும். ஸோ நல்லா ஃப்ளஃபியாக அரைக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அதாவது கொஞ்சம் மட்டும்தான் சால்ட்டு போடணும். ஸோ இது மாதிரி நீங்கள் அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு அப்படி மாவு வந்து ரன்னி ஆகிடுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும்தான் போடணும். அதுவும் இல்லை உளுந்து மாவு இருந்துன்னா போடலாம். இப்போது இப்படி அரைச்சதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஏர் பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் பேக்கிங் சோடா கூட போடலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இதான் வந்து கன்சிஸ்டன்சி. அதாவது தண்ணியில் மிதந்தால் மட்டும்தான் அந்த பேட்டர் வந்து கரெக்டாக அர்த்தம். இப்போது தேங்காய் பாலுக்கு நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு திக்கான தேங்காய் பாலை நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஏலக்காய் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு நல்லா வடிகட்டிடணும். ஸோ இந்த தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணலாம், இல்லை சூடு பண்ணாமே இருக்கலாம். நம்ம டைரெக்டாக அப்படியே வந்து அந்த குட்டி குட்டி பால்ஸை ஃப்ரை பண்ணி இதில் போட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படியே. இது வந்து காட்டன் கிளாத்தில் நீங்கள் இருந்ததுன்னா க்ளீனான காட்டன் கிளாத்தில் அப்படி கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்காக நான் நாட்டு சர்க்கரை இல்லை நான் வெல்லம் சேர்க்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் பிடிக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ஒயிட் சுகர் வந்து பவுடர் ஒயிட் சுகர் வந்து கலந்துக்கலாம். ஜாகரி பவுடர், நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காக நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இப்போது நல்லா சூடான ஆயிலில் இப்படி குட்டி குட்டி பால்ஸாக வந்து பிடிச்சு போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ நம்ம மீடியம் டு ஹையில் வச்சுட்டா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வந்து நீங்கள் போடாதீங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட வேணாம், குட்டி குட்டியாக போட்டால் தான் வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, நீங்கள் அந்த மாவு அரைக்கும் போது கேர்ஃபுல்லாக அரைக்கணும். நீங்கள் தப்பாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா, தண்ணியில் மிதக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன ஆகும்னா கொஞ்சம் வெடிக்க பார்க்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எப்படி பால் பணியாரம் எல்லாம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நல்லா பீட் பண்ணிவிட்டு பண்ணணும். அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கிரைண்டரில் அரைச்சி பண்ணலாம். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரை பண்ணுறப்போ வெடிக்காது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இப்படி வந்து ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் பணியாரம் கல்லில் போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். பணியாரம் பேனில் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்துச்சுனாவே நம்ம எடுத்துடலாம். குட்டியாக போடும்போது சீக்கிரமாக அது வெந்துடும் கூட. ஸோ இன்னும் குட்டியாக வேணும்னா நீங்கள் தேங்காய் எடுத்துகிட்டு தேங்காவோட மூடியில் ஓட்டை போட்டுட்டு அதில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மாவு போட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக அழகாக விழுந்துடும். ஸோ அப்படி கூட ஒரு இதில் பண்ணலாம். இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ரெண்டாவது பேட்சையும் போட்டு எடுத்துடலாம். இதுக்கு அளவுன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு அரை கப் எடுத்துட்டோம் அப்படின்னா 3/4 கப் வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை முழுசாக இருக்கிற அளவுக்கு வந்து அரிசி போடுவாங்க, பச்சரிசி. அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அளவானது. அதுக்கு மேலே நீங்கள் பச்சரிசி வந்து போட வேணாம். தேங்காய் பால் பிடிக்காதவங்க, ரொம்ப ஃபேட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மல் பால்லையே கூட போடலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆல்மண்ட் மில்கில் போடுங்க, இல்லைன்னா வந்து ஓட்ஸ் மில்கில் கூட போட்டு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் ஹனி போட்டுட்டு நம்ம பண்ணலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே அப்சர்வ் பண்ண, ஆயில் எதுவுமே வந்து அப்சர்வ் பண்ணலை. ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணது எல்லாம் வந்து தேங்காய் பாலில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் கூட சர்வ் பண்ணலாம். ஸோ உங்களோட இஷ்டம் தான். இதில் வந்து நட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். நட்ஸோ இல்லை வந்து நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அப்படியும் சர்வ் பண்ணலாம், தாளித்து போட்டு, அதாவது முந்திரி திராட்சை எல்லாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா, யூனிக்கான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா, சிம்பிளான ரெசிபீஸ் வேணால் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes plus step by step photos, videos எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.